ஊட்ட தூக்க முடிஞ்சால் அதையும் தூக்கிடுவா. தூக்கிட்டு வந்து அங்கே வச்சிருவா.
ஆமா,
நான் வச்சுக்கிறேம்மா அப்படின்ட்டுருவா.
பாத்ரூம் எல்லாம் தூக்க முடியலன்னா அம்மாட்ட சொல்லிரு, இன்னொரு பாப்பா வேணுமா எனக்குன்னு.
ஒருத்தன் பாப்பா வேணா வீட்டு இருக்கான். பாப்பாவை தூக்கிட்டு போகணுமா எனக்கு? ஹாய் சொல்லிட்டீங்களா? இவன் வண்டியை பிடிச்சிருந்தேன் வரமாட்டேன்.
போயிட்டு வரேன்டா, பாய் சொல்றேன், வரேன்டா.
டேய் உன்னை யாரும் தூக்கிட்டு போகலடா. பத்து பவுனு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. இப்போ வந்து ஆயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போகணும்னா ஒரு குண்டூசி கூட வாங்க. Good morning. காலையில் பெட்ரோல் போடலான்னு வந்தேன். வண்டி வந்து பாதியில் ஆஃப் ஆகிடுச்சு. பொங்கல் எல்லாம் முடிஞ்சல, எல்லாம் ஊருக்கு கிளம்புறாங்க. ஸோ ஊருக்கு போகிறதுக்குள்ள எங்கள் அம்மாயுமே அப்படியே ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா. அவங்களையும் கூப்பிட்டு போயிட்டு காட்டி விட்டு போகலாம். ஏன்னா அதுக்கு மேலே நான் போனால் எப்போ வருவேன் என்னன்னு தெரியாது. அவங்க பிபி ப்ரெஷர் எல்லாம் இருக்குல்ல, அதை மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு போகலான்ட்டு போகிறேங்க. அப்படியே பெட்ரோலை போட்டுட்டு என்னெல்லாம் பண்ணுறாங்க தான் இந்த விலாகு. வாங்க அப்படியே இந்த விலாகை கண்டிப்பாக பண்ணலாம். ஓரமாக தான் போகிறது. எங்கள் அம்மாயும் கிளம்பிட்டுருக்காங்க. இப்போ பெட்ரோல் எல்லாம் போட்டாச்சு. அடுத்து ஒரு பத்து மணிக்குள்ளே அங்கே போகணும். அப்போ தான் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். டக்குன்னு போய் டக்குன்னு வரலாம். ஊசி இல்லைன்னு தெரியாமல் நான் ஒரு அரை குறை அது ஊசி நினச்சி எங்கள் அம்மா ரொம்ப நேரமாக நிற்க விட்டாங்க. பாவம் நின்று வெறுத்து போய் வந்துட்டேன். நல்ல வேலை முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்தரைக்குள்ளே கிளம்புறோம். முடிஞ்சிச்சு எல்லாம். ம் போயிட்டு வந்துட்டேங்க. மாத்திரைங்க பாருங்கள். இந்த மாத்திரை திங்கல்னா அவங்களுக்கு தூக்கமே வராது போல இருக்குது. ஏதோ இதெல்லாம் என்ன நினச்சிருக்காங்கன்னே தெரில. சுகர் பிபிக்கு கரெக்டாக போய் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதான் எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறேன். மறந்துடுறாங்க அதை வேறு அடிக்கடி. மாத்திரை எல்லாம் எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்துருங்க. அதான் எங்கள் அம்மா வந்து புலம்பிட்டுருக்காங்க. இப்பயே இந்த அளவுக்கு இது பவுனு, உன் பொண்ணு காலத்தெல்லாம் நீ எப்படி பவுனு சேர்க்க போகிற, அவளுக்கு போட போகிற. நான் எங்கம்மா சேர்க்க போகிறேன் இருக்கிற நிலமையில ஏதோ இருக்கிறத வச்சு எதை பார்த்து கரை சேர்த்து விட வேண்டியதா அப்படின்ட்டு உட்காந்துருக்கேன். ஓ நீ எப்போம்மா பவுனு கடைசியாக எவ்வளோக்குமா வாங்கின நீ ஒரு பவுனு?
எப்பா
நீ உனக்கு விவரம் தெரிஞ்சு பவுனு போய் ஒரு பவுனு என்ன
என் கல்யாணத்துக்கு நூறுரூவா ஒரு பவுனு.
பார்த்துங்க, ஒரு பவுனு நூறுரூவா.
ஒரு பவுனு நூறுரூவா. என் கல்யாணத்துக்கு எங்கள் அப்பா எடுத்து பத்து பவுன் செங்கிலி எடுத்து போட்டார். தோடு சிமிக்கி மாட்டு
ஆயிரம் ரூபாய்க்கு பத்து பவுன் எடுத்து போட்டிருக்காரு. இப்போ கிட்டத்தட்ட பத்தாயிரம் மடங்கு விலை ஏறி போயிருக்குது.
அப்போ எடுத்து போட்டாங்க. எங்கள் அப்பா பத்து பவுன் எடுத்து போட்டாங்க. தோடு சிமிக்கி மாட்டு.
இப்போ எத்தனை வருஷம் ஆகும் உனக்கு கல்யாணம் ஆகி?
ஏன் எனக்கு கல்யாணம் ஆகி நாற்பது வயசுக்கு மேலே ஆகி
ஞாபகம் வருஷம் இல்லை, ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
ஆயிடுச்சு.
அப்போ வந்து பத்து பவுனு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. இப்போ வந்து ஆயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போனோம்னா ஒரு குண்டூசி கூட வாங்க முடியாது. அதாவது சொல்கிறாங்க நீ என்ன கரசுக்கு போகிற. உண்மையிலேயே அந்த காலத்துலேயே பிறந்த அந்த அளவுக்கு இருந்தாலும் பணம் சம்பாதிக்கிறது பெரிய விஷயமா இருந்தது. இருந்தாலும் பார்த்துங்க எந்த அளவுக்கு அப்போ வாங்கி வச்சவங்களாம் எல்லாம் சேஃப்டியாக உஷாராக இது பண்ணிட்டாங்க. ஆச்சுங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. வந்து இங்கேருந்து என்னென்னமோ மூட்டை கட்டிட்டு வராங்க. அங்கேருந்து வரும்போது சும்மா வராங்க. அங்கேருந்து போகும்போது ரெண்டு மூணு மூட்டை எடுத்துகிட்டு தான் கிளம்புறான். என்னத்தான் எடுத்து வச்சிருக்கான்னு தெரியல. இந்த பாலை கூட எடுத்துகிட்டு போகிறேன் நான் தான் டீ போடுறேன், எல்லாம் குடிச்சிட்டு போயிடலான்ட்டேன்.
ஆமா, இந்த பால் இல்ல, நாங்க கடைப்பால் தானேங்க அங்க வாங்குறோம்.
ஆ
இது என்ன ஊத்தி எடுத்துட்டு போலான்னு பார்த்தா, இது எதுக்கு தூக்கிக்கிட்டு தூக்க முடியல, இல்லைன்னா தூத்தி வச்சிருப்பேன்.
இவங்க அம்மா ஊட்ட தூக்க முடிஞ்சால் அதையும் தூக்கிடுவா. தூக்கிட்டு வந்து அங்கே வச்சிருவா.
ஆமா,
நான் வச்சுக்கிறேம்மா அப்படின்ட்டுருவா.
பாத்ரூம் எல்லாம் தூக்க முடிஞ்சுன்னா ஒரு பாத்ரூம் கொண்டு போய் அங்க வச்சிருவேன்.
கிளம்பிட்டாங்களா எல்லாம்?
இதுல போட்டுங்க மாமா ஹேண்ட் பேக்க.
ம்
பேம்பர்ஸ் வேணுமாமா பாப்பாவுக்கு.
வரேன். எல்லாரும் கிளம்பிட்டாங்க. போகும்போது கூட இவங்க சண்டை போட்டுட்டு நிற்கிறாங்க. எல்லாம் கிளம்பியாச்சு. பாருங்க, வரும்போது ஒரே ஒரு பையன் எடுத்து வந்தா போகும்போது எத்தனை பையன் தூக்கிட்டு வரா பாருங்க அவ.
இது எவ்வளோ மூணு கூட்டு இருக்கும், மூணுக்கு தட்டு மூணு மூணு கவர் வச்சுக்கணுமா?
எல்லாம் கிளம்பிட்டாங்க.
வரியா?
ஈரோடு.
ஏம்மா என்னம்மா சொல்லுமா, வரனா வரலையான்னு சொல்லுமா, சொல்லுமா.
ஏழு மாசம் எட்டு மாசம் ஆனாதான் இனிமே சிவாவோட மே மாசம் லீவுக்கு பார்க்கலாம்.
ம்
பங்குனி உத்திரம் ஒரு லீவ் விடும்போது வாங்க. அப்பெல்லாம் விட்டுரு.
அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. இன்றைக்கி அம்பாரத்துக்கு என்னோட டாட்டா. இதுக்கு மேலே என்னைக்கு இங்கே வரவும் தெரில. அதான் கேக்கு, பர்த்டே கேக் இருக்குங்க, அது அவங்களுக்கு வேணாமா, அதையும் குள்ளா எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன். கிட்ட புள்ளைய கொடுத்துட்டு வரியா? தூக்கிட்டு போகிறாங்களா பாப்பாவை?
சிவா எங்க?
ஆ சிவா அவன் காமனில் தூக்கிட்டு போடுவாங்கன்னு பயந்துட்டு நிற்கிறான்.
ஆமா, ஹரி வேணாம்.
என்னம்மா அப்புறம்
நாங்களும் கிளம்பிட்டோங்க, அவ்வளவுதான்.
குள்ளாய்க்கு கும்மாளமாக இருக்குது. பெண்ணாடம் போகிற ஜாலி ஜாலின்ட்டு வரேன்.
ஆமா, எங்க தான் போய் வந்தாலும் அப்புறம் சொந்த ஊருக்கு போய் தாங்க ஆகணும்.
ஆமாம், எல்லாம் கிளம்பிட்டாங்க. பாய் காடு.
யாருக்கு?
அவங்க காடை சொன்ன, இவங்க காடை சொன்ன, நம்ம வீடியோ முடிக்கலாம், இன்னும் ரொம்ப டைம் ஆகும். எல்லாரும் பாய் சொல்லிட்டீங்களா? இவன் வண்டியை பிடிச்சிருந்தேன் வரமாட்டேன்.
ஆயா போயிட்டு வரேன்டா.
டேய் உன்னை யாரும் தூக்கிட்டு போலடா.
பாய் போயிட்டு வரேன்டா.
பாய் சொல்லிடு ஆயா.
போமா போடி, நான் ஆயா ஈரோடு போறேன்.
ஐயோ
முத்தம் மட்டும் கொடுத்துட்டு
இல்ல உன்னை யாரும் தூக்கிட்டு போலடா, வாடா.
ஆ, அம்மாட்ட சொல்லிரு, இன்னொரு பாப்பா வேணுமா எனக்குன்னு சொல்லிரு, இன்னொரு பாப்பா.
ஒருத்தன் பாப்பா வேணும் வீட்டு இருக்கான், பாப்பாவை தூக்கிட்டு போகணுமா அவனுக்கு? டேய் அவன் இருக்க மாட்டாடா, வந்து அழுவாடா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி, பின்னாடி தூக்கிட்டு வாங்க.
வந்துடுறா. அவ்வளோதாங்க, எல்லாரும் கிளம்பியாச்சு. அவங்களும் போயிட்டாங்க. சிவா நடுவில் இருக்கான், இடம் இல்லை, ஊருப்பட்ட லோடு வண்டியில்.
ஆமா ஆமா, வாங்க.
அப்படியே வீட்டுக்கு போய் கண்ணு பண்ணலாம்,
போரிங் வீடியோ தான் இனிமே, வாங்க.
நம்ம வீட்டுக்கு போகலாம். நிற்கிறேங்க. சிவாவால் ரொம்ப நேரம் உட்காந்து வர முடியலையா, வலிக்குதாங்க கை கால்லாம். நிறுத்து நிறுத்துன்றதுனால அதை நிறுத்தி ஒரு இதுக்கிட்ட நிற்கிறோம். வீட்டுக்கு வந்துட்டேங்க. அருணா கயிறு வாங்க போகிறேன். என்ன மட்டும் பா எதுக்கு தான் ஆகணும் ஏழணும் தெரியாமல் போட்டு டார்ச்சர் பண்ணோம். அதான் உட்காந்தோம். அருணா கயிறு நான் அங்கேயே அருணா கயிறுலாம் அவுத்துக்குச்சு, போய் ஒன்று வாங்கிட்டு வந்து கட்டணும். வந்து எல்லோரும் படுத்துட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வந்தோடனே ஒரு மாதிரி கசகசனுக்கு பாருங்க, ரொம்ப மோசமாக கிடக்கு. எங்கே நிற்கிறது என்னன்னு தெரியல. இதில் ஃப்ரிட்ஜு கிரிச்செல்லாம் வேறு வாங்கி வச்சாச்சு. உள்ளே வந்துட்டு ரொம்ப சோகமாக படுத்துக்கிட்டேன். அது ஒன்றும் டயர்ட் ஆகிடுச்சு போல இது வண்டியில் சுத்தம் ஒன்றும் முடியல. என் பொண்ணு வேறு வந்து எதுக்கு அழுவுனா ஏழுனா தெரியலையா, அது வேறு ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி உட்காந்தா. அப்புறம் என்னடான்னு பார்த்தா மேலாம் கசகச இருக்குன்னு கத்திருந்துருக்கா போல இருக்குது. அப்புறம் அது இல்லாமல் ரொம்ப இடம் ரொம்ப நாள் கழிச்சு இடம் மாதிரி வந்தோமா, அங்கேருந்து வண்டியில் ட்ராவல் பண்ணதால குலுங்கி குலுங்கி அவளுக்கு உடம்புலாம் ஒரு மாதிரி வலி எடுத்துருக்கும் போல். அதெல்லாம் கத்திட்டே இருந்தா. நைட்டுக்கு சாப்பாடெலாம் எதுவும் செய்யலை. இட்லி வேண்டாம் சொன்னால் மாவு எடுத்து வந்த மாமியார் வீட்டு வந்து நாலு தோசை இருக்கும், அப்படியே அதை ஊற்றி கொடுத்தாளா. அப்புறம் முட்டை கொஞ்சம் இந்த எல்லாத்தையும் கறிக்கிட்டு இட்லி பொடி வந்து சாப்பிட்டோம். அந்த பாமாயில் தொட்டு சாப்பிட்டது எனக்கு ஒரு மயக்கம் வர்ற மாதிரியே இருக்குது. எல்லோரும் சாப்பிட்டு படுத்துட்டாங்க, நாங்களும் படுத்தாச்சுங்க. எனக்கு மட்டும் இன்னும் தூக்கம் வரல, அதனால் மெண்டல் மாதிரி அப்படியே நின்றுட்டு இருக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம ஒன்றில் ஒன்றும் பெருசாலாம் வீடியோ போடுறதுக்கு எதுவும் இருக்காது. எங்கள் அம்மாவுக்கு இன்னும் ஃபோன் அடித்து சொல்ல, காலையிலே அவங்கள போய்ட்டு ஹாஸ்பிட்டலில் காமிச்சு விட்டு வந்தேன். அதுக்கு மேலே எப்போ வர போகிறோம் என்னன்னு தெரிலம்மா, உடம்ப பார்த்துக்கிட்டேன். நான் அடிக்கடி இங்கே போக முடியல, ஏன்னா என் வண்டி எப்போ எந்த பிரச்சனை வைக்குன்னு தெரியல. நம்ம கையில் நிறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வேறு இருக்குது, அதனால அவங்கள அடிக்கடி போய் பார்க்க முடியல. வரமான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து கமெண்டில் பாப்பாவுக்கு என்ன தான் கொடுக்குறீங்க, பாப்பா நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
என்ன குழாய் கொடுக்குற நீ சீக்கிரட்டை சொல்லிவிடுமா அதை.
<laughs> ஏங்க உண்மையா அதுக்காக மெனக்கட்டுலாம் எதுவுமே நாங்க செய்யலைங்க.
எதுவும் இல்லைங்க.
ஏதோ கடக்கிறத சாப்பிட்டுட்டு உடம்பு தேத்த வேண்டியதான்.
இவளோட இவ சாப்பாட்டு முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழைய சோறாக இருந்தாலும் போட்டு திம்பா. மொதல் விஷயம் சளி பிடிக்கும், எடுத்தால் சாப்பிட்ருவா.
பசி எடுத்ததுன்னா.
சிக்கன் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் எடுப்போம்னு வச்சுங்களேன். அரை அரை கிலோ கண்டிப்பாக எடுத்து நாங்கள் சாப்பிட்ருவோம். ஏன்னா சிக்கன் பைத்தியம் எங்கள் குடும்பமே. அதை தவிர்த்து மீன்,
ஆனா இப்போ இல்ல மீன் அதிகமா சாப்பிட சொ சொல்றீங்க. ஆனா நாங்க மீன் அதிகமா எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா எனக்கு உண்மையா அந்த முள்ளே தொண்டையில அடிக்கடி மாட்டிக்கும்.
ஆமாம், அது அடிக்கடி சிக்கும். சமைக்க அது இல்லாமல் சுத்தம் பண்ணி செய்ய தெரியாதுங்க.
அதனால
நான் தான் எடுத்து வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி தரணும்.
அது ஒரு நாள் பொழுதே போயிரும்னு அங்க எங்க அம்மா வீட்டுக்கு போனா மட்டும்.
அதனால் சிக்கன் மோஸ்ட்லி எடுத்துருவாங்க. சிக்கன் கண்டிப்பாக சாப்பிடுங்க சாப்பிடுங்க கண்டிப்பாக குழந்தைக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்சால் அடிக்கடி கருவாடு சாப்பிடுங்க.
ஆ கருவாடுலாம்
நீங்கள் எந்த அளவுக்கு சத்து, அப்புறம் நீங்கள் முக்கியமாக கால்சியம் டேப்லெட், ஐரன் டேப்லெட் போடுங்க. இவ்வளோ மாதிரி பண்ணாதீங்க. பாப்பா வீடியோவில் பார்க்க பெருசாக இருக்கா, ஆனால் ஆவரேஜாக ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோக்குள்ளே தாங்க இருப்பாள். கடைசியாக போடும்போது மூன்றரை இருந்தால் அதில் ஒன்றும் மறைக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய இது இல்லை. மூன்றரை கிலோ இருந்தால் கடைசியாக பார்க்க உங்களுக்கு அப்படி தெரியுதா பெருசாக வீடியோவில்?
நாங்க
உண்மையிலே நேரில் பார்த்தீங்கன்னா எலிக்குட்டி மாதிரி தான் இருக்கா.
ஆ இப்போ வீடியோ கால்லாம் பண்ணால் எப்படி நம்ம ஃபேஸ் நல்லா பெருசாக தெரியும், அந்த மாதிரி தெரியறான்னு நான் நினைக்கிறேன்.
ம் வீடியோவில் தெரியவா?
எங்கள் கண்ணுக்கு இதாக தான் தெரிகிறான், நீங்கள் அப்படி சொல்கிறீங்க.
ஆனால் இல்லை, இது சாப்பிடுங்க, இதை ஸ்பெஷலாக சாப்பிடல.
இதுக்காக இதுக்காக மெனக்கெட்டு நான் எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. இதுக்காக இப்போ வந்து எல்லா குழந்தைங்களுக்குமே மூணு மாதம் ஒரு நாலு மா அஞ்சு மாதத்துக்குள்ள பால் பத்தும் போதுமானதாக இருக்கும்.
ஆமாம்
அதுக்கப்புறம் தான் இளைக்க ஆரம்பிப்பாங்க கொ குழந்தைங்க. ஏன்னா வளர வளர அவங்களுக்கு பால் பத்தாமல் போகும். அப்போ வேணால் ஏதாவது பண்ணணும். இப்போ நான் வீடியோலாம் பார்த்தீங்களா, கருவாடு அது மெயினாக அதுக்காகவே அவள் வளர வளர பால் பத்தாதுங்கிறதுனாலே நாங்கள் போய் கருவாடு அது இதுன்னு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டேன்.
ம் ஆமாம்
அப்போது க பால் இல்லாத நேரத்தில் கருவாடெல்லாம் போட்டு வச்சா குழம்பு வச்சா அப்போது பூண்டு பூண்டுலாம் அதிகமாக சேர்த்துக்கோங்க.
ஆமாம் சேர்த்துக்கோங்க. இவ பண்ண தப்ப முக்கியமாக நீங்கள் பண்ணாதீங்க. ஐரன் டேப்லெட், கால்சியம் டேப்லெட் கரெக்டாக போடுங்க.
ஆமாம், மெயின் விஷயம் இங்கே பாருங்க, என் தலைலாம் சொட்டையாகுது. எனக்கே மனசு அது கண்ணாடியை பார்த்து பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருக்கா.
முடியெலாம் அள்ளி வச்சிருக்கா அக்கா. ஒரு எப்படியும் இன்னும் ஒரு ஐம்பது கிராம் பக்கமாக அவ்வளோ முடி கொட்டி வச்சிருக்கா. நீங்கள் அதனால் மாத்திரை கரெக்டாக போடுங்க.
இவ்வளோ முடியுங்க.
முடிஞ்சால் ஐரன் டானிக்லாம் சாப்பிடுங்க.
எனக்கு மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. கண்ணாடியை பார்த்து பார்த்து தெரியுதுங்களா எனக்கு இந்த இடம்லாம் இப்படி தெரியவே தெரியாது. அப்படியே என் முடி அப்படியே அடர்த்தியாக இதை அப்படியே மறைச்சிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ முடி கொட்டுது. அப்படியே மைண்ட் அப்செட்டாக இருக்குது.
எனக்கே மனசு கஷ்டமாக
வெளியில் பேசுகிறனே ஒழிஞ்சு உண்மையாக உள்ளுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ ரெண்டு நாளாக தான் அயன் டேப்லெட் போடுறேன்.
ஏன்னா அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக முடி கொட்டும். தாய்ப்பால் கொடுக்கும்போது நம்ம உங்கள் உடம்புல கால்சியம் சத்து, அயன் சத்துலாம் ரொம்ப குறையும். அதனால் கால்சியம் மாத்திரை நீங்கள் போடுறதும் ஐரன் டேப்லெட் போடுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாம் முடி கொட்டுறது, உடம்பு ரொம்ப வலி, முதுகு வலி, பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.
ம்
இதெல்லாம் நானாக சொல்லலை, இதெல்லாம் டாக்டர் சொன்ன விஷயங்கள் என்கிட்ட. அதனால் நீங்கள் கரெக்டாக அதெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு அது போல் ஏதாவது ஐடியா இருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையாக எனக்கு ம இல்லை அண்ணி என்ன இருந்தாவது அந்த மாதிரி வேற என்ன தடவலாமா அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க.
செஞ்சுருவாங்கங்க நாளைக்கு காலையில். இந்த விலாக் அவ்வளோதான், பாய்ங்க. ஆ ஏய் இந்த விலாகை முடிக்க போகிறேன். ஆ சொல்லுங்கள். ம் பாய்ங்க.